Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மனோகர் பார்த்தா அடுத்து ஒரு வில்லத்தனத்தை ஆரம்பிக்கிறாரு. இங்க பிரியாணி பார்த்தா ரொம்ப டேஸ்டா சேரன் செஞ்சு கொடுக்கவும் மனோகர் சாப்பிட்டுட்டு நீ செஞ்ச பிரியாணியாப்பா அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்கிறாரு. ஆமா சார், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்னப்பா அப்பதிருந்து சாரு சாருன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, இப்பதான் நம்ம இவ்வளவு தூரம் க்ளோஸ் ஆயிட்டோமே, நீ என்ன இன்னும் சாருன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, உரிமையா மாமான்னு கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி இங்க மனோகர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அப்பாவா அதெல்லாம் பேசுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாங்க. பல்லவனும் பார்த்தா பாத்துக்கிட்டு இருக்காரு. இல்ல சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லையில, என்னப்பா நானே உன்னைய மாமான்னு கூப்பிட சொல்லிட்டேன், மறுபடியும் சாரு சாருன்ற அப்படின்னு சொல்லி மனோகர் சொல்லவும், சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. இல்ல நீங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் பதட்டத்துல ஒன்னும் ஓடல, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பண்ண அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், உண்மையிலே பிரியாணி அவ்வளவு அருமையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிப்பா நீ ஏன்பா இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், அது வந்து பொண்ணு பார்த்துக்கிட்டா இருக்கோம் மாமா, அன்னும் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சேரன் தயக்கத்தோட பேசவும் அப்பதான் பார்த்தா நிலா சொல்றாங்க, ஆமாப்பா பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கோம், எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. நானும் மேட்ரிமோனிலாம் கூட சில ப்ரொஃபைல்ஸ் பார்த்தேன், பட் ஆனா வர எந்த ப்ரொஃபைல்ஸுமே அண்ணனுக்கு விருப்பம் இல்லாம தான் இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா மனோகருக்கு ஒரு யோசனை வருது. நம்ம ஏன் இவனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து இது பண்ணக்கூடாது, இவனுங்க 4 பேத்தையும் பிரிச்சா இந்த குடும்பம் ஒண்ணும் இல்லாம ஆயிரும், நிலா சுத்தம் அப்ப இங்க இருக்கவே விருப்பப்பட மாட்டா, இவனுங்க 4 பேரும் ஒன்னா இருந்து இந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான் நிலா இங்க இருக்க சம்மதிக்கிறா. மனோகரா இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னா இந்த குடும்பத்தை பிரிக்கிற ஒருத்தி இந்த வீட்டுக்குள்ள நுழையணும் அப்படின்னு சொல்லி மனோகர் திட்டம் போடுறாரு. அப்பதான் பார்த்தா நிலாவை கூப்பிட்டு சொல்றாரு, நிலா இங்க வாடா அப்படின்னு சொல்லி மனோகர் கூப்பிட்டதும், என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. இல்லடா நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், என்னப்பா சும்மா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இதை பார்த்தா மறைஞ்சிருந்து சேரன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் சேரனுக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லவும், என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. நம்மளுடைய தூரத்து சொந்தம் தான்ப்பா, எப்படி இருந்தாலும் நமக்கு உறவு முறைதான், அந்த பொண்ணுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல, என்கிட்ட அவங்க அப்பா சொல்லி வச்சிருந்தாங்க, ஒரு நல்ல வரனா இருந்தா சொல்லுங்க, பாப்பாக்கு சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்மள மாதிரியே நல்ல வசதியான குடும்பம் தான், அவங்களுக்கு ஏன்பா நம்ம சேரனை கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது, அவங்க கிட்ட நான் பேசுறேன், நான் பேசினா கண்டிப்பா அவர் யோசிக்காம சேரனுக்கு அந்த பொண்ணை கட்டி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும் நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாப்பா நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், ஆமாப்பா பொண்ணும் பார்க்க அழகாதான் இருக்கும், நான் அந்த அளவுக்கு மோசமான பொண்ணெல்லாம் சொல்லல, சேரனுக்கு ஏத்த பொண்ணுதான், சேரன் எந்த அளவுக்கு பார்க்க நல்ல பையனா இருக்காரோ அதே மாதிரி அந்த பொண்ணும் நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு, அதே மாதிரி அவங்க குடும்பத்துல ஒரே பொண்ணு, இந்த குடும்பத்துல அவங்க வந்து இருக்க யோசிப்பாங்களா நீ கேக்குறது எனக்கு புரியுது, இருந்தாலும் நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். இப்பதான் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம்ல, இந்த வீடை கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணுவோம், எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் ஆனதும் இந்த வீட்டுக்கு வரட்டும், என்ன நான் சொல்றது கொஞ்சம் உனக்கு புரியும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும் எனக்கு புரியுதுப்பா, பொண்ணுடைய போட்டோ எதுவும் இருக்காப்பா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும், இருக்குடா, எப்பயோ நாங்க அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல அந்த பொண்ணை பார்த்தோம்னு நினைக்கிறேன், என் போன்ல இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன்ல பார்த்தா மனோகர் போட்டோவை தேடுறாரு. அந்த பொண்ணுடைய போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை பார்த்தா மனோகர் நிலா கிட்ட கட்டுறாரு. நல்லா இருக்காங்கப்பா, நான் சேரன் அண்ணா கிட்ட அதை பத்தி பேசுறேன், வீட்டுல எல்லார்கிட்டையும் நான் அதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில அப்பதான் பார்த்தா சோழன் உள்ள வராரு. வாசல்ல பார்த்தா நிலாவுடைய அப்பா கார் நிக்கிறத பார்த்துட்டு இது நிலாவுடைய அப்பா காராச்சு அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில வீட்டுக்குள்ள வராரு. இவர் பார்த்தா இங்க உட்காந்து சாப்பிட்டு இப்படி முடிச்சுட்டு வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஓ இவர் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு வாங்க சார் வாங்க, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லவர் மாதிரி சோழன் கேட்கவும், இப்பதான் தம்பி வந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் ரொம்ப நல்ல விதமா பேசுவோம். சோழன் நீங்க கூட சொன்னீங்கல்ல அப்பாவை சென்னையில பாத்திருக்கேன்னு, அப்பா என்னைய பாக்குறதான் வீட்டுக்கு வந்திருக்காரு, அப்பா மனசு ரொம்ப மாறிடுச்சு, என்னை மன்னிச்சிட்டாரு, அப்பாக்கு என் மேல இருந்த கோவம் எல்லாமே போயிருச்சு அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும் ஓ அப்படிங்களாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரிப்பா சேரன், நான் உங்ககிட்டலாம் ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும் என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் கேக்குறாரு. இங்க பாருப்பா, திரும்ப திரும்ப நீ சார் சாருன்ட்டுக்கிட்டு இருக்க, மாமான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், இல்லப்பா நான் நிலாவை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு இருக்கேன். நிலானா நிலா மட்டும் இல்லப்பா, நீங்க பாக்குறத பார்த்தாலே தெரியுது, நான் சோழனையும் சேர்த்துதான் கல்யாணத்துக்கு அப்புறம் நிலாவையும் சோழனையும் தம்பதிகளா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலல்ல, அதனாலதான் கேக்குறேன், நிலாவையும் சோழனையும் எங்க வீட்டுக்கு ஒரு வாரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வச்சுட்டு அப்புறம் திரும்ப கொண்டாந்து நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும், அதுக்கு என்ன சார், நீங்க தாராளமா கூட்டிட்டு போங்க, நிலாவையும் சோழனையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் உடனே ஓகே சொன்னதும் அப்பதான் சோழன் என்னன்னே திடீர்னு ஓகே சொல்லிட்ட, அவங்க இப்பதான் ஒரு 4-5 இன்டர்வியூக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்க, அப்ளை பண்ணியிருந்த இடத்துல ஃபோன் கால் வந்துச்சுன்னா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்ல, இப்ப இங்கிருந்து அங்கே போயிட்டா மறுபடியும் திருவண்ணாமலையிலேருந்து சென்னை வரணும், எதுக்கு இந்த தேவையில்லாதது, இன்டர்வியூ எல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் போகலாமே அப்படின்னு சொல்லி சோழன் தள்ளி போடவும் அப்பதான் நிலாவும் யோசிக்கிறாங்க. ஆமா இன்டர்வியூக்கு வேற அப்ளை பண்ணியிருக்கேல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் அப்பதான் பார்த்த மனோகர், என்னடா என்னைய விட உனக்கு அந்த இன்டர்வியூ முக்கியமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சென்டிமெண்டா பார்த்தா மனோகர் பேசுனதும் நிலா மனசு மாறிடுது. சரி சோழன் பரவாயில்ல, ஒரு வாரம் தானே, ஒரு வாரத்துக்குள்ள அப்படின்னா வேலை கிடைக்க போகுது, அவ்வளவா எதுவும் கிடைக்கிற மாதிரி எனக்கும் தெரியல, நம்ம போயிட்டு வந்துருவோமே, போயிட்டு வந்துட்டு எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், எனக்கும் அண்ணியை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், அப்புறம் கயல் பாப்பா எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அதுவும் அப்பா வந்தே கூப்பிடையில போகாம எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும் போச்சு.
அப்ப இவ மனசு மாறிடுச்சு. இவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்னெல்லாம் பண்ண போறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ள கடந்து பயந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா நைட் ஆயிருது, எல்லாரும் படுக்க போயிடுறாங்க. சார் நீங்க காலையில கிளம்பி போகலாமே, ரொம்ப நைட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லுவோம். அதுவும் சரிதான்ப்பா, நான் ஒரேதா காலையில நிலாவையும் சோழனையும் கூட்டிட்டு அப்படி ஸ்ட்ரைட்டா ஊருக்கு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் சொன்னதும் நைட்டு பார்த்தா இங்க சேரன் வீட்லயே மனோகர் தங்குறதுக்கு சரின்னு சொல்லிட்டாரு. பல்லவன் பாண்டியன்லாம் பார்த்தா படுக்கிறதுக்கு பாயெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேரன் வந்து, சார் நீங்க இந்த ரூம்ல படுத்துக்கங்க, நிலா வந்து அந்த ரூம்ல இருக்கா, நீங்க இந்த ரூம்ல படுத்துக்கங்க, நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய காத்து வசதியெல்லாம் இருக்காது, நீங்க ஏசிலேயே இருந்தவர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சார், நீங்களே கிளம்புன்னு இருந்தீங்க, நான் தான் உங்களை இங்க தங்க சொன்னேன், கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், பரவாயில்லப்பா, இதுக்கு என்ன, ஒரு நாள் நைட்டு தானே, அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இன்னொரு ரூம்ல பார்த்தா மனோகர் போய் இருக்க போறாரு. இங்க ஹாலில் பார்த்தா சேரன், பாண்டியன், பல்லவன், சோழன் எல்லாரும் படுத்திருக்காங்க. நிலா பார்த்தா அந்த ரூம்ல போய் படுத்திருக்காங்க. அப்ப சோழன் பார்த்தா தண்ணி குடிக்கிறதுக்காண்டி எந்திரிக்கிறாரு. அதே நேரத்துக்கு பார்த்தா மனோகர் எந்திரிச்சு வராரு. எந்திரிச்சு வரவும் உங்ககிட்ட தனியா பேசணும், வெளியே வா அப்படின்னு சொல்லி மனோகர் கூப்பிட்டதும் சோழனும் பார்த்தா வெளியே வராரு. என்னடா உன் கண்ணுலயே இப்போ ஒரு பயம் தெரியுது அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும், பயமா ஏன் கண்ணுலயே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு மாதிரி நக்கலா சிரிக்கவும், ஆமாடா உன் கண்ணுல பயம் தெரியுது, உன்கிட்ட விட்ட சவால் மாதிரியே ஒரு வாரத்துல என் பொண்ணை உன்கிட்ட இருந்து பிரிச்சு காட்டுறேன், மணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு டைமை பாக்குறாரு. பார்த்தா நைட் 1 மணி, மறுநாள் ஆயிருச்சு. இன்னும் 6 நாள் தான். 6 நாளைக்குள்ள என் பொண்ணை உன்கிட்ட இருந்து நான் பிரிச்சு காட்டாம அவளை என் பொண்ணாக்கி சென்னை பக்கமே வர முடியாத அளவுக்கு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மனோ ஒரு சவால் விடவும், யாரு உங்க பொண்ணு சென்னை பக்கம் வராம இருக்கிறது பாத்துருவோமே அதையும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பார்த்தா சவால் விடுறாரு.